Hello friends, welcome to Sathyawin Samayal. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப ஒரு healthy ஆன breakfast recipe எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாங்க. கேழ்வரகு மாவை வச்சு ஒரு healthy ஆன அடை எப்படி செய்யுதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதில் காய்கறியெல்லாம் நம்ம போட்டு செய்ய போகிறோம், அதனால் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தி. வாங்க இந்த கேழ்வரகு அடை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு அகலமான இந்த மாதிரி ஒரு பாத்திரமாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் மாவு கலக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதில் நான் இன்றைக்கி ஒரு கப்பில் ரெண்டு கப் அளவு கேழ்வரகு மாவு எடுத்திருக்கேன். இந்த மாவு நாங்கள் வீட்டிலேயே கேழ்வரகு வாங்கி கழுவி காய வச்சு அரைச்ச மாவுங்க. அதை நான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். நீங்கள் கடையில் வாங்கின மாவு கூட யூஸ் பண்ணலாம். ஆனால் இந்த மாதிரி வாங்கி அரைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா நமக்கு பார்த்திங்கன்னா ரொம்பவுமே நல்லது. இது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்திக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு இந்த மாவை அந்த உப்பில் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி கை வச்சு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி இதை வச்சுக்கோங்க. இப்போ ஒரு ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்திக்கோங்க. இந்த எண்ணெயில் ரெண்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயம் இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த வெங்காயத்தை அந்த கடாயில் இருக்கிற எண்ணெயில் சேர்த்திக்கோங்க. ரெண்டு கேரட்டு இந்த மாதிரி துருவி வச்சுக்கோங்க. அதையும் இந்த வெங்காயத்தை கூட சேர்த்திக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு மொட்டைக்கோஸ் இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அதையும் சேர்த்திக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் நல்லா இதெல்லாம் மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த காய்கறி கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்திக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது ரொம்ப நேரம் வதக்கணும்னு இல்லைங்க, ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் மட்டும் வதக்குனிங்கன்னா போதும். இந்த அளவுக்கு வதக்கிட்டு இதை எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஆல்ரெடி கலக்கின மாவு கேழ்வரகு மாவு இருக்கும். அதில் நம்ம இந்த வதக்கின வெஜிடபிள்ஸ் வெங்காயம், கேரட்டு, முட்டைக்கோஸை அதில் சேர்த்திக்கோங்க. இந்த மாதிரி வதக்கி சேர்த்தும் போது கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க, பச்சையாக சேர்த்துறத விடவே. இது கூடவே ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல் சேர்த்திக்கோங்க. தேங்காய் துருவல் சேர்த்தி செய்யும்போதும் டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். தேங்காய் துருவல் சேர்த்திட்டு இது கூடவே பொடியாக கட் பண்ண மல்லி இலை, பொடியாக கட் பண்ண கருவேப்பிலை ரெண்டையும் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்திக்கோங்க. சேர்த்துட்டு இது கூட நாலு வரமிளகாய் இந்த மாதிரி மிக்சியில் கொரகொரப்பாக அரைச்சி வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்திக்கோங்க. நீங்கள் சில்லி ஃப்ளேக்ஸ்னு தனியாக வாங்கி வச்சுருந்தா அது கூட சேர்த்திக்கலாம். இதை சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு தண்ணி எதுவும் சேர்த்தாதீங்க. இந்த மாவில் நம்ம போட்ட வெஜிடபிள்ஸு, கருவேப்பிலை, மல்லி இலையெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி ஒரு டைம் நல்லா கை வச்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரே முட்டை தண்ணி சேர்த்துடாதீங்க. நமக்கு ஒரே முட்டை தண்ணி சேர்த்துட்டிங்கன்னா மாவு பிசையும் போது தண்ணி அதிகமாயிரும், அந்த மாதிரி பிரச்சனை இருக்கும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்திக்கோங்க.
நம்ம கடையில் வாங்கின மாவுக்குமே நம்ம வீட்டில் அரைச்ச மாவுக்குமே பார்த்திங்கன்னா தண்ணி அளவு வந்து வித்தியாசம் வருங்க. அதுக்காக தான் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாதிரி நம்ம பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கணும். இந்த பதத்துக்கு பார்த்திங்கன்னா மாவு வர வரைக்கும் நல்லா பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கோங்க. சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சிட்டு இந்த கையில் ஒட்டுது பார்த்திங்களா, அதுக்காக கொஞ்சமாக எண்ணெய் கையில் ஊற்றிட்டு அதை அந்த மறுபடியும் பார்த்திங்கன்னா நம்ம சப்பாத்தி மாவு உருண்டை பண்ணுவோம்ல, அதே மாதிரி பார்த்திங்கன்னா நல்லா உருண்டை பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த பதத்துக்கு பார்த்திங்கன்னா நல்லா உருண்டை மாதிரி வந்துடும் மாவு. அந்த அளவுக்கு பண்ணிவிட்டு மேலே நல்லா எண்ணெய் தடவிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது நம்ம இதை அடையாக தட்டி எடுக்கணும். அதுக்கு ஒரு வாழை இலை எடுத்து அந்த வாழை இலையில் இந்த மாதிரி லைட்டாக எண்ணெய் தடவி வச்சுக்கோங்க. எண்ணெய் தடவி வச்சுட்டு இந்த மாவை எடுக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு கையை நனைச்சிட்டு அதுக்கப்புறமா இந்த மாவை எடுத்திங்கன்னா நமக்கு கையில் ஒட்டாத வரும். மாவை எடுத்துட்டு தண்ணியில் நனைச்சிட்டு இந்த மாதிரி வாழை இலையில் வச்சு தட்டிக்கோங்க. கையை தண்ணியில் நனைச்சிட்டு தட்டினிங்கன்னா பார்த்திங்கன்னா நமக்கு தட்டுறதுக்கும் பார்த்திங்கன்னா ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி ஓரளவுக்கு நல்லா லேசாக வர மாதிரி தட்டிக்கோங்க. அப்போ தான் பார்த்திங்கன்னா நமக்கு சீக்கிரமாகவும் வெந்து வரும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். இந்த சைஸ்க்கு ஒரு சின்ன உருண்டையாக எடுத்து தட்டி எடுத்து வச்சுக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி தோசைக்கல் வச்சு ஹீட் பண்ணிக்கோங்க. அந்த தோசைக்கல்லை நம்ம தட்டின அடைய அந்த வாழை இலையோடு எடுத்து இந்த மாதிரி போட்டுக்கோங்க. போட்டுட்டு வாழை இலை எடுத்திங்கன்னா நம்ம வாழை இலையில் எண்ணெய் தடவி இருக்கிறதுனால அது பார்த்திங்கன்னா ஒட்டாமல் இந்த மாதிரி வந்துடும். எடுத்துகிட்டு இப்போ இதுக்கு சுற்றியும் பார்த்திங்கன்னா எண்ணெய் விட்டுக்கோங்க. நம்ம எண்ணெய் கூட விடலாங்க, நம்ம இல்லை அப்படின்னா நெய் கூட விட்டு சுட்டுக்கலாம். அது வந்து நம்மளோட விருப்பம். சுற்றிலே நல்லா எண்ணெய் விட்டுட்டு ஒரு சைடு நல்லா வெந்தோடனே இன்னொரு சைடு திருப்பி போட்டுக்கோங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே மறுபடியும் இன்னொரு சைடும் நல்லா வெந்துடும். ரெண்டு சைடும் நல்லா கிறிஸ்பியாக நல்லா வெந்த உடனே தோசைக்கல்லேருந்து எடுத்துடலாங்க. இந்த மாதிரி சுற்றிலையுமே பார்த்தாவே தெரியும் நல்லா வெந்துருச்சு. இப்போ இப்போ நான் தோசைக்கல்லேருந்து வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க, ஹெல்த்தியான ராகி அடை ரெடி ஆயிடுச்சிங்க. இதுக்கு சட்னி பார்த்திங்கன்னா ஒரே ஒரு பெரிய வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு வரமிளகா வாணலியில் எண்ணெய் ஊற்றி நல்லா வதக்கிட்டு கொஞ்சமாக புளி, நாலு டேபிள் ஸ்பூன் நிலக்கடலை, நாலு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்து நல்லா மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிட்டு ஒரு தாளிப்பு கொடுத்துட்டிங்கன்னா சட்னி ரெடி ஆயிருங்க. இந்த கேழ்வரகு அடை கூட இந்த சட்னியும் வச்சு சாப்பிட்லாம். அதை விட நாட்டு சக்கரை வச்சு சாப்பிட்டிங்கன்னா இன்னுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம எப்பவும் ஒரே மாதிரி இட்லி தோசைன்னு சாப்பிடாம இந்த மாதிரி ஒரு ஹெல்த்தியான breakfast ரெசிபி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருந்ததுங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலில் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.